Hi friends, welcome to lifestyle of Irfaa. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ஸ்வீட்டாக காரமாக மாங்காய் பச்சடி செய்வது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு கடாயில் அரை ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. ரெண்டுத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவையும் அது கூட சேர்த்துக்கிட்டு நல்லா மசாலா ஏறுற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது கூட அரை ஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நம்ம அரை அரை கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. அரை கப் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வைங்க. கொதிக்க வச்ச பிறகு நல்லா வெந்து வரும் ஸ்டேஜில் வந்து நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கணும். சுகர் ஆட் பண்ணிவிட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் விட்டால் நல்லா சுவையான மாங்காய் பச்சடி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.